ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் புளிச்சு போச்சு, கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்குது, ரெண்டு பேர் சாப்பிடணும் அப்படின்னா கூட கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை மாவோ ஏதாவது ஒரு மாவுக்கு வந்து போட்டுக்கலாம். நான் கோதுமை மாவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வெங்காயம் கடுகெல்லாம் நல்லா போட்டு அதில் இஞ்சி பச்சை மிளகா வெங்காயம் நான் வந்து அது ஃபுல்லாகவே போட்டு மிஷினில் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அதெல்லாம் போட்டு வச்சு சாப்பிட்டான்னா ரொம்ப வந்து நமக்கு சூப்பராகவே ஒரு நல்ல ஒரு தோசை முறு முறுன்னு அவ்வளோ பிரமாதமாக வரும். அது கூட சீரகத்தையும் கொஞ்சம் நல்லா பொரித்து வந்து போட்டுக்கோங்க. அதுமாதிரி கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தி வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் இஞ்சி எல்லாம் போடும்போது ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து நமக்கு கிடைக்கும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இட்லி மிளகா பொடி. இட்லி மிளகா பொடி எப்படின்னு வந்து எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ருசியாக வந்து பண்ணணும் அப்படின்னா கடலைப்பருப்பு நல்லா எண்ணெயே விடாமல் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா கெட்டு போகாது. இட்லி மிளகா பொடி வந்து கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு இது ரெண்டையும் நல்லா வந்து சேர்ந்து கூட நீங்கள் ரெண்டு பருப்பையும் போட்டுக்கலாம். நல்லா சேர்ந்து வந்து நல்லா வறுத்து தட்டில் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு மிளகா வத்தல் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூளையும் நல்லா வந்து வறுத்து அதையும் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. போடும்போது கொஞ்சம் உப்பு அது கூட வந்து எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் உப்பு போடுங்க. வந்து சூடாக இருக்கும்போது உப்பு போடாதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய பொடி வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது என்ன அப்படின்னா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு மிளகாத்தூள் கூட என்ன அப்படின்னா முக்கியமானது வந்து நல்லா மணக்க மணக்க வேணும் அப்படின்னா எள்ளு தான். எள்ளு வந்து கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளை இருந்தாலும் சரி, கருப்பு எள் போட்டிங்கன்னா மிளகாப்பொடி வந்து கண்ணங்கரேன்னு இருக்கும். வெள்ளை எள் போட்டிங்கன்னா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். ஆனால் கருப்பு எள்ளில் தான் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. பெண்களுக்கு வந்து இடுப்பு பலம் பெற நய நரம்புகள் பலம் பெற கருப்பு எள்ளுல தான் நிறைய சத்து இருக்குது. பெரும்பாலும் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து எங்கள் அம்மா அங்கெல்லாம் கருப்பு எள்ளு தான் போட்டு வறுத்து கொடுப்பாங்க சேரணும்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாப்பொடி சிவப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை எள்ளை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் கருப்பு எள்ளை முடிஞ்ச வரை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சத்து வந்து கிடைக்கும். வெள்ளை எள்ளை நிறைய போட்டு வெடிக்க விடணும், இல்லைன்னா அந்த எள்ளு வந்து கசந்துரும். நல்லா வெடிக்க விடுங்க. வெடிக்க விட்டு நல்லா வதக்கிட்டு எல்லாத்தையும் ஆற வச்சு திரிச்சா இட்லிக்கு என்ன தான் சாம்பார் நம்ம சாப்பிட்டாலும் சரி, சட்னி சாப்பிட்டாலும் சரி, இந்த மாதிரி இந்த இதை கொஞ்சம் போடும்போது வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். ஏன்னா இட்லி பொடி அப்படின்னாலே எல்லாருமே ஹோட்டலில் கூட வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடி போட்டு இப்போல்லாம் வந்து பக்கத்தில் எண்ணெயும் வச்சிடறாங்க. சாம்பார் சட்னி பண்ணாலும் இட்லி பொடியும் போட்டு எண்ணெயும் ஊற்றிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவு சுவை எல்லாருக்குமே அது பிடிக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய மோட்டிவேஷன் வீடியோ மற்றும் குக்கிங் வீடியோ இப்படி நிறைய வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். வந்து ஏற்கனவே போன வருஷத்துக்கு முன்னாடியே மானிட்டேஷன் ஆகி கேன்சல் ஆகி போயிடுச்சு. மறுபடியும் நீங்கள் பார்த்தா மட்டும்தான் மானிட்டேஷன் கிடைக்கும். தயவுசெய்து ஆதரவு கொடுத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.